அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் மாட்டுத் தொழுவம் வச்சுருப்பாங்க. பால் விற்பனை செய்வதற்காக பசுக்களை வந்து வளர்த்துட்டு வருவாங்க. எவ்வளோ வேணாலும், அதாவது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வசதிக்கேற்ப பசுக்கள் நிறையா வளர்த்திட்டு வருவாங்க. இந்த மாதிரி பசுக்கள் வளர்த்தும் போது அது ஒரு சில நேரங்களில் இறந்து போயிருக்கலாம். அதாவது திடீரென இறந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் இறந்திருக்கலாம், இல்லை வயசானனால அந்த பசுக்கள் இறந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால பசுமாடுகள் வந்து இறக்கும் போது அது குடும்பத்திற்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பசுமாடு வந்து லக்ஷ்மியின் அம்சம், அதாவது காமதேனுன்னு சொல்லுவோம். அதில் எல்லா சகல விதமான தெய்வங்களும் அதில் ஐக்கியம் அப்படின்னு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். இப்போது அப்படிப்பட்ட அந்த தெய்வீக தன்மை வாய்ந்த பசுமாடு இப்போ வளர்த்துட்ருக்கும்போது நல்லா அந்த பசுமாடு பால் கொடுத்துட்ருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து இறந்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வளர்த்தவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லியும் ஒரு கவலை இருக்கும். இப்போது அந்த பசுமாடு அது வயசு ரொம்ப அதிகமாகி நோயினால் இறந்துச்சு, அந்த நோய்க்கு நீங்கள் வைத்தியம் முறையாக பார்த்தீங்க, பார்த்துமே பலனளிக்காமல் இறந்துச்சு அப்படின்னா அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வந்து சேராது. ஏன்னா அது அதனுடைய விதிப்படி அதனுடைய காலம் முடிந்து தான் அது இறந்துருக்கு. இதுவே திடீர்னு நோய் ஏற்பட்டு ஒரு கொஞ்சம் வயசான மாடு வந்து கொஞ்சம் வயசாகாத மாடு திடீர்னு நோய் ஏற்பட்டு அது இறந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் பாதிப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் முறையாக வைத்தியம் பார்த்து ட்ரை பண்ணி இறந்துச்சுன்னா அது உங்களுக்கு தோஷம் கிடையாது. அதுவே நீங்கள் நோய்வாய்ப்படும் போது சுத்தமாக அதை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தோஷம் உங்களை சேரும். அடுத்து ஒரு சில மாடுகள் வந்து திடீர்னு இறந்துருக்கலாம். என்ன காரணம்னே தெரியாமல் திடீர்னு இறந்துருக்கலாம். அதாவது கன்றுக்குட்டியோ இல்லை பிறக்கும்போது கன்றுக்குட்டி அந்த கன்றுக்குட்டி ஈனும்போது அந்த கன்றுக்குட்டி பிறக்கும்போதே இறந்துருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக தோஷம்தான். அந்த வீட்டில் ஏதோ ஒரு அபசகுணமாக இருக்கலாம் கண்டிப்பாக. இப்போது மாடுகள் வந்து அது இயற்கையான மரணம், அது நம்ம வந்து அதுக்கு வைத்தியம் பார்த்து மரணம் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக தோஷம் கிடையாது. அதுவே செயற்கையான மரணமாக இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு விபத்துனாலேயோ இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு சர்ப்பம் தீண்டியோ இந்த மாதிரி ஏதாவது செயற்கையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டிற்கும் வீட்டில் உள்ள ஆட்களுக்கும் கண்டிப்பாக தோஷத்தை ஏற்படுத்தும். அதை முறையாக அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதே மாதிரி அந்த வீட்டையும் முறைப்படி பரிகாரம் செய்து சரி செய்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.